சிந்தனை துளிகள்.
உங்களுடைய பெயரை மன்னிப்பினாலும் அன்பினாலும் இரக்கத்தினாலும் மற்றவர்களுடைய இருதயத்தில் எழுதுங்கள். அப்பொழுது நீங்கள் மறக்கப்பட மாட்டீர்கள். உங்களுடைய பெயரை மன்னிப்பினாலும் அன்பினாலும் இரக்கத்தினாலும் மற்றவர்களுடைய இருதயத்தில் எழுதுங்கள். அப்பொழுது நீங்கள் மறக்கப்பட மாட்டீர்கள்.
சத்தியவசன நேயர்களுக்கு எனது காலை வந்தனங்கள் உரித்தாவதாக. இந்த காலை வேளையிலே உங்களோடு கூட மனிதர்களாகிய நமக்குள்ளே காணப்படுகின்ற ஆனால் நம்மால் தவிர்க்கப்பட வேண்டிய மன்னியாமை என்கிறதான ஒரு காரியத்தை குறித்து உங்களோடு பேச விரும்புகிறேன். நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் நாளாந்தம் பல பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம். கஷ்டங்கள், இக்கட்டுக்கள், சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் என்று பலதரப்பட்ட பிரச்சனைகள் அவைகள். சிலது நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சிலது நம்முடைய குடும்பத்தோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சிலது நம்முடைய வேலைத்தளத்திலே அல்லது பாடசாலையிலே சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், சிலது ஒரு பொருளோடு ஒரு காணியோடு சம்பந்தப்பட்டதாய் இருக்கக்கூடும். இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு நாங்கள் முகம் கொடுக்கும் பொழுது நமக்கு இன்னும் ஒருவரோடு ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அந்த கருத்து வேறுபாடு ஒரு தர்க்கத்திலே ஒரு சண்டையிலே முடியுமே ஆனால், அல்லது அநேக சந்தர்ப்பங்களிலே சண்டையிலும் பார்க்க அது ஒரு ஒரு நல்ல முடிவுக்கு இல்லாமல் ஒரு கோபத்தோடு கூட மற்றவர் எங்களுக்கு சொன்னதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாமல் ஆவேசமாக நாங்கள் பேசி அல்லது அவர் எங்களோடு ஆவேசமாய் பேசினதினாலே எங்களுக்குள்ளே அவரை குறித்த ஒரு வேதனை, ஒரு கோபம் எங்களுக்குள்ளே உருவாகிறது. இப்படி உருவான அந்த கோபமானது எங்களுக்குள்ளே மன்னிக்கப்படாமல், அவரை நான் மன்னிக்கப் போவதில்லை. சில வேளைகளிலே சில கிராமப்புறங்களில் நான் கண்டிருக்கிறேன், அங்கே அவர்கள் கோபம் வந்ததற்கு பின்பதாக அந்த வீட்டின் வாசலை விட்டு போகும் பொழுது அவர்கள் குனிந்து அந்த வாசலில் இருக்கிற மண்ணை கொஞ்சம் அள்ளி அந்த வீட்டை நோக்கி வீசி, இனிமேல் உன்னுடைய சாவுக்கும் நான் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போகிற அளவுக்கும் சில வேளைகளிலே அந்த சச்சரவுகள் பெருக்கின்றது. இப்படி இந்த சச்சரவுகள் பெருத்து அந்த அதிகரித்து அது அவருடைய மனதிலே ஆழமாய் பதிந்து மற்றவர்களை மன்னிக்காமல் அது இருக்கின்ற இந்த சூழ்நிலையிலே அது இரண்டு குடும்பங்களுக்கு அல்லது இரண்டு நபர்களுக்கு இடையிலே ஒரு பிரிவை, ஒரு வேதனையை, கசப்பான அனுபவங்களை அது தொடர்ந்து அனுபவிக்க அது வழிவகுக்கிறது. முக்கியமாக மன்னிக்காமல் இருக்கின்ற அந்த நபர் நிம்மதியற்றவராய் இருக்கிறார். ஒன்று, யாராவது ஒருவர் அவரை குறித்து பேசினால் உடனடியாக எங்களுக்கு கோபம் வருகிறது, ஆவேசம் வருகிறது. அல்லது அவரை எங்கேயாவது நாங்கள் கன்று விட்டால், அல்லது அவரை நாங்கள் எங்கேயாவது அவருடைய வீட்டு வீட்டிலே ஒரு நல்ல காரியம் நடக்கிறது என்று கேள்விப்பட, இப்படி கேள்விப்படும் பொழுதெல்லாம் நாம் நிம்மதியற்றவர்களாய், தூக்கமற்றவர்களாக, கோபம் உள்ளவர்களாக, எரிச்சல் உள்ளவர்களாக, நாங்கள் சமாதானமற்றவர்களாக நாங்கள் ஜீவிக்கின்றோம். ஒரு பக்தன் சொன்னார், மன்னியாமல் நாம் இருக்கும் பொழுது நாம் விஷத்தை நாம் குடித்துவிட்டு மற்றவர் சாக வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நிலைமையிலே இருக்கிற ஒரு குணாதிசயம் அது. ஆகவே நாம் விஷத்தை குடித்தால் அது நம்மைத்தான் பாதிக்குமே அல்லாமல் மற்றவரை அல்ல. மன்னியாமையும் இதே ஒப்பான ஒரு காரியம், நாங்கள் விஷத்தை சாப்பிடுவதற்கு ஒப்பான ஒரு காரியம். ஆகையினால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்ன சொல்லுகிறது? சற்று அந்த வசனத்தை நாங்கள் கவனிப்போம். மாற்கு எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஆறாம் வசனங்கள் இப்படி சொல்லுகிறது. நீங்கள் நின்று ஜெபம் பண்ணும் போது ஒருவன் பேரில் உங்களுக்கு யாதொரு குறை உண்டாயிருக்குமானால் பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா உங்கள் தப்பிதங்களை உங்களுக்கு மன்னிக்கும்படி அந்த குறையை அவனுக்கு மன்னியுங்கள். நீங்கள் மன்னியாதிருப்பீர்களானால் பரலோகத்தில் இருக்கிற பிதா உங்கள் பிதாவும் உங்கள் தப்பிதங்களை மன்னியாதிருப்பார் என்றார். இது இயேசு சுவாமி நமக்கு சொன்ன ஆலோசனை. அவர் சொல்லுகிறார், நமக்கு மன்னிப்பு கிடைக்க, நாம் மன்னிப்பை பெற்றுக்கொள்ள, நாம் தேவனுடைய அனுக்கிரகத்தை கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் மற்றவர்களுக்கு மன்னிப்பை கொடுக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். மன்னிப்பை கொடுக்கும் பொழுது நாம் இறைவனுடைய அனுக்கிரகத்தை மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்க்கையில நிம்மதியை சமாதானத்தை பெறுவது மாத்திரமல்ல, நாம் பதிலாக மன்னிப்பை பெறுகிறவர்களாக நாம் மாற முடியும். அருமையானவர்களே, நான் ஏற்கனவே சொன்னது போல இது விஷத்துக்கு ஒப்பான, விஷத்தை சாப்பிடுவதற்கு ஒப்பான ஒரு குணாதிசயம். ஆனபடினாலே இந்த விஷம் நமக்குள்ளே வேண்டாம். இந்த காலை வேளையிலே சற்று சிந்தித்து பாருங்கள். யாரோடு, உங்களுடைய கணவனோடு, உங்களுடைய மனைவியோடு, பிள்ளைகளோடு, பெற்றோரோடு, உங்களுடைய உறவினர்களோடு, யாரோடாவது அல்லது உங்களுடைய வேலைத்தளத்தில் இருக்கிற யாரோடாவது அல்லது நண்பர்களோடு உங்களுக்கு கசப்பு, வேதனை, குரோதம், வைராக்கியம் இன்னும் இருந்து அவர்களை மன்னிக்க முடியாமல் நீங்கள் தடுமாறுவீர்களே ஆனால், நம் பாவங்களை மன்னிக்க ஆயத்தம் உள்ளவரும் நமக்காய் சிலுவையிலே மரித்து நம்மை மீட்டுக்கொண்ட அந்த இயேசு சுவாமியினுடைய நாமத்தினாலே மற்றவர்களுக்கு மன்னிப்பை நாங்கள் கொடுப்போம். இந்த காலை வேளையிலே கடினமாக இருந்தாலும் நீங்கள் ஆண்டவரிடத்திலே சொல்லுங்கள், ஆண்டவரே இன்னாரை நான் மன்னிக்கிறேன் என்று சொல்லுங்கள். தொலைபேசியை எடுத்து அவரோடு கூட பேசுங்கள். பக்கத்திலே அவர் இருப்பார் யாரால் அவரிடத்திலே போய் என்னை மன்னித்துக்கொள் என்று நீங்கள் அவருக்கு உங்களுடைய தவறை உணர்ந்து மன்னிப்பு கேளுங்கள். அப்பொழுது ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் நிம்மதி உள்ளவர்களாய் மாற முடியும். மன்னியாமை நாம் விஷத்தை சாப்பிட்டதற்கு சமனான ஒரு குணாதிசயம். ஆகையினால் அந்த விஷம் நம்மை விட்டு போக, அந்த வேதனை நம்மை விட்டு போக, அந்த குரோதம் நம்மை விட்டு போக, நாம் இப்பொழுது மன்னிக்கிற சுபாவம் உள்ளவர்களாய், மன்னிப்பை கொடுக்கிறவர்களாய் மாறுவோமா? அருமையானவர்களே, இறுதியாக உங்களுக்கு நான் ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். மன்னிப்பு கொடுப்பதென்பது இறைவனுடைய சுபாவம். நாம் மன்னிக்கும் மற்றவர்களை மன்னிக்கும் பொழுது நாம் இறைவனுடைய சுபாவத்தை நம் வாழ்க்கையில செயல்படுத்துகிறோம். ஆகையினால் இந்த காலை வேளையிலே இறைவனுடைய சுபாவத்தை நம்முடைய வாழ்க்கையில வெளிப்படுத்துகிறவர்களாய் நாம் மாற தீர்மானிப்போமா? ஜெபிப்போம். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை போல நாம் மற்றவர்களை மன்னித்து அவருடைய குற்றங்களை தப்பிதங்களை மன்னித்து அவர்களை விடுவிக்க எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.